வணக்கம். போட்டிருக்க ஆம்னி பாருங்கண்ணே. 2009, கரூர் நம்பர், ஒரே ஓனர்ண்ணே. சிங்கிள் ஓனர் தான். எஃப்சி ஒரு 5 வருஷம் இருக்குது, பார்த்துக்குங்க. கரண்டில் இருக்குது. LPG endorse, petrol and LPG endorse. வண்டி கவுல் பீஸ் பிரியாத வண்டி தான். இன்ஜின் தெளிவாக இருக்கும். பாருங்கள், உள்ள சீட்டோட தெளிவாக இருக்கும். வண்டி பார்ட்டி வண்டி தானே. வண்டி மிக குவாலிட்டியாக இருக்கும். லொக்கேஷன் கரூரில் பார்க்கணும். பார்ட்டி பாருங்கள், ஒரு 1.80 சொல்கிறாங்க. வாங்க, ஒரு 1.75, ஒரு 1.65 வரைக்கும் பேசி தரலாம். வந்து வண்டியை பாருங்கள் நேரில், என்ன பண்ண பேசிக்கலாம். ப்ளஸ் கமிஷன் 5 ரூபா. ஐடியாவோட கூப்பிடுங்கண்ணே. வணக்கம். போட்டிருக்க ஆம்னி பாருங்கண்ணே. 2009, கரூர் நம்பர், ஒரே ஓனர்ண்ணே. சிங்கிள் ஓனர் தான். எஃப்சி ஒரு 5 வருஷம் இருக்குது, பார்த்துக்குங்க. கரண்டில் இருக்குது. LPG endorse, petrol and LPG endorse. வண்டி கவுல் பீஸ் பிரியாத வண்டி தான். இன்ஜின் தெளிவாக இருக்கும். பாருங்கள், உள்ள சீட்டோட தெளிவாக இருக்கும். வண்டி பார்ட்டி வண்டி தானே. வண்டி மிக குவாலிட்டியாக இருக்கும். லொக்கேஷன் கரூரில் பார்க்கணும். பார்ட்டி பாருங்கள், ஒரு 1.80 சொல்கிறாங்க. வாங்க, ஒரு 1.75, ஒரு 1.65 வரைக்கும் பேசி தரலாம். வந்து வண்டியை பாருங்கள் நேரில், என்ன பண்ண பேசிக்கலாம். ப்ளஸ் கமிஷன் 5 ரூபா. ஐடியாவோட கூப்பிடுங்கண்ணே.